MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இலங்கையில் இருந்து எமது தலைமுறை கட்சியின் நிறுவன தலைவர் திரு Sithambaram Karunanidhi அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல பிரபாகரன் அவர்களுடைய மகள் அப்படின்னு சொல்லி ஒரு பெண்ணுடைய காணொளி ரொம்ப வெளியாகி இருக்கு. அது ரொம்ப வைரலாவும் பேசப்பட்டு இருக்கு. ஆனா நிறைய பேர் அது என்ன சொல்றாங்கன்னா 100% அவர் பிரபாகரன் அவர்களுடைய மகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க அத நம்புறீங்களா சார்?
உண்மையாகவே அவர் உயிரோடு இருந்தால் சந்தோஷப்பட வேண்டியவர்கள் நாங்கள். காரணம், நாங்கள் இலங்கையர். ஆனால் இந்த விஷயத்தை அதிகமாக பேசுறது வந்து இந்திய ஊடகங்கள். அது ஏன்னு தான் எனக்கு தெரியல. யாருக்குமே அவருடைய மகள் உண்மை நேரடியா அருகிலிருந்து பார்த்தவர்கள் மிக அருது. அவர் மாதிரி யாரும் பேசியிருக்கலாம், இல்ல அவராகவும் இருக்கலாம். ஆனா அதை ஏன் இவ்வளவு வைரலா கொண்டு போறாங்கன்றது தான் ஒரு சந்தேகமாக இருக்கு. சில வேளை அவர் மாதிரி ஒருத்தர் இருந்து அதை வைத்து வியாபாரம் செய்யவா, பணம் பறிக்கவா மக்களிடமா என்றது ஒரு சந்தேகத்துக்குரியாக.
ஆனா ஏன் பேசப்படுது அப்படின்னா, பிரபாகரன் அவ்வளவு முக்கியமான ஒரு தலைவரா இருந்திருக்காருல்ல சார் தமிழகத்துக்கு கூட. சோ அப்படிங்கிறப்போ அவங்கள பத்தி ஒரு செய்தி வெளியாகும் போது அது அதிகமா பேசப்படுறதுங்கிறது வியப்பு இல்லைல்ல.
இங்க உள்ள அரசியல்வாதிகளும் அரசியல் சார்பாக இருக்கிறவங்க அதை வியாபாரமா கொண்டு போறாங்க. பழ நெடுமாறன் அவர்கள் ஏற்கனவே கூறியிருந்தார் பிரபாகரன் வரப்போகிறார். ஆனா இத ஈழத்தில உள்ளவர்கள் யாருமே நேரடியாக கூறவில்லை. காசியானந்தன் வந்து அவரோட கூறுறாரு, நியாயம்தான். உண்மையாகவே விடுதலை புலிகள் சார்பானவர்கள் அதிகமாக இருப்பது ஐரோப்பிய நாடு, கனடா, அமெரிக்கா அந்த மாதிரி நாடு. ஆனா அங்கெல்லாம் பிரஸ் கான்பரன்ஸ் வைக்காம சென்னையில வைக்கிறது மர்மம் என்ன? அங்க உள்ள ஆதரவாளர்கள், சிரேஷ்ட தலைவர்கள், இயக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் அங்க இருக்கிறாங்க. பழ நெடுமாறன் என்பவர் யார்? அவர் சாதாரண ஒருவர். ஏதோ ஒரு காலத்துல பிரபாகரனை சந்தித்தார், தமிழ் தேசிய கூட்டமைப்போடு ஆதரவாக இருந்தார், தமிழ் விடுதலை புலிகளுக்கு சார்பாக தமிழகத்தில் குரல் கொடுத்தவர் என்பது மாத்திரமே இருக்கிறது தவிர அவர் ஒரு இயக்கத்தில் இருந்தவரும் அல்ல, இயக்கத்தில் அங்கத்தவரும் கிடையாது. எனவே அவரை வைத்து சிலர் பேசுவதன் பின்னணி என்ன என்பதுதான் இங்கு ஒரு மர்மமாக.
சார், இப்போ உங்களுடைய கருத்து வந்து இதை நம்ப முடியல அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தா இருக்கு. தமிழ் ஈழ மக்களோட கருத்து என்னவா சார்?
நான் நம்ப முடியலன்னு சொல்லவே இல்லை.
சரி,
அவர் உயிரோட இருந்தால் சந்தோஷப்படுறவர்கள் நாங்க தான். ஏன்னா அது எங்க நாட்டு ஒரு பெண்.
ஓகே சார். இது
ஆனா அதை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து இதை செய்றீங்கன்றது எனக்கு ஒரு அதுதான் எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. அவர் உண்மையாகவே இருந்தால் நாங்க பெருமைப்படுறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். அவர் வரட்டும். அவர் நாட்டுக்கு வந்தால் அரசாங்கம் அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிலையில் இருக்கு. ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் இன்று தமிழ் மக்களுக்கு ஓரளவு சேவை செய்யக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிறது. பழைய அளவு எங்களுக்கு ராஜபக்சேயுடைய பிரச்சனைகள் இல்லை, பாதுகாப்பு கிடைக்கிறது. ஆகவே பிரபாகரன் கூட உயிரோடு இருந்தால் அவரும் நாட்டுக்கு வந்தால் உண்மையாகவே நான் நினைக்கிறேன் நிச்சயமாக அந்த அரசாங்கம் அவரை ஏற்றுக்கொள்ளும்.
அவர் இலங்கையர், இலங்கை மண்ணில் பிறந்தவர் அவர். எனவே எங்கள் நாட்டில் எங்கள் ஊடகத்தில் பார்த்திருப்பீர்கள், அன்று யுத்த காலத்திலே இருந்த இராணுவ தளபதி சரத் பொன்சேகா தற்போது பாராளுமன்றத்தில் எதிர்கட்சியில் இருக்கின்றார். எதிர்கட்சி ஆசனத்தில் இருந்து பாராளுமன்றத்திலே அவர் கூறினார், பிரபாகரன் ஒரு சிறந்த போர் வீரர் என்று கூட கூறியிருக்கின்றார். எனவே போராட்டத்திலே ஈடுபட்டவர்களே அவரை ஒரு சிறந்த போர் வீரர் என்று கூறும் போது இங்கு தமிழகத்தில் இருக்கும் சில காங்கிரஸ்காரர்கள் அவரை துரோகி அல்லது கொலைகாரர் என்று கூறுகிறார். மிக மனவேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே இவ்வாறான நிலையிலிருந்து இங்குள்ள அரசியல் சில தலைவர்கள் மாற வேண்டும் அல்லது மாற்றப்பட வேண்டும்.
இத குறிச்சு என்ன கருத்து அவங்களுக்கு இருக்கு சார்? துவாரகா காணொலியும் சரி, பிரபாகரன் அவர்கள் மீண்டும் வருவார் அப்படிங்கிற கருத்து சரி, அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கா சார்? பிரபாகரன் அவர்களும் அவருடைய குடும்பத்தாரும் உயிரோட இருக்காங்க அப்படிங்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கா?
நம்பிக்கையும் எதிர்பார்ப்பும் அனைவரிடம் இருக்கு. மக்களுக்கு ஒரு ஆசை, வருவாங்கன்னு வந்தா நல்லது. மிக இலகுவான பதில் இருக்கணும், யாருமே இருக்கணும். தமிழ் மக்களுக்காக அந்த மண்ணுக்காக குரல் கொடுத்த ஒரு போராடிய ஒரு தலைவர் அவர், தமிழ் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன். எனவே அவர் அரசாங்கமே என்று அவரை மன்னிக்க தயாராக இருக்கும் போது இங்குள்ள சில அரசியல்வாதிகளுக்கு தான் பிரச்சனையாக இருக்கு. போராட்டத்திலே ஈடுபட்ட ராணுவ தளபதி கூட அவரை பெருமையாக பேசுகின்றார் பாராளுமன்றம். அப்படி இருக்கும் போது ஏன் இவர்கள் இவ்வாறாக செயல்படுகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை.
ஒருவேளை பிரபாகரன் அவர்கள் மீண்டும் வந்தால் அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க சார்?
தலைவர்கள் மாறும் போதே கொள்கைகளும் குறிக்கோளும் மாறும். ஒரு நீண்ட காலத்திற்கு பின்பு மீண்டும் அவர் இவ்வாறான ஒரு நிலைக்கு வருவாரேயானால் அவருடைய கொள்கைகள் மாறலாம். ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்டவர் சில வேளை ஜனநாயகத்தில் கூட அவர் கலந்து கொள்ளலாம். எனவே இன்று அது அவருடைய நிலைமை உண்மையாக எங்களுக்கு என்னவென்று தெரியவில்லை. அவர் எப்போது வரப்போகிறார் வரப்போகிறார் என்றார்கள். வரட்டும், வந்த பிறகு பார்ப்போம்.
சார், பிரபாகரன் அவர்கள் வருகிறார் வருகிறார் அப்படின்னு சொல்லி எந்த மாதிரியான அரசியல் சதி திட்டத்தை இவங்க தீட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, நம்புறீங்க?
சில வேளை இது ஒரு தேர்தலுக்காக பேசக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கலாம். தமிழ்நாட்டில் இலங்கை தமிழர்கள் இதை பற்றி எதுவும் பேசவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் தான் இதை பற்றி மிக பிரபலமாக பேச ஊடகங்களும் அதுபோல் அரசியல்வாதிகளும் அரசியல் ஆய்வாளர்களும். எனவே இதில் ஏதாவது ஒரு அரசியல் கட்சியின் பின்புலத்தில் இவர்கள் இயங்குகிறார்களா என்பது ஒரு சந்தேகம். இரண்டாவதாக, 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவடையும் தருவாய் ஐரோப்பிய நாடுகள் போன்ற நாடுகளிலே பல்லாயிரக்கணக்கான கோடிகள் பணம் யுத்தத்திற்காக ஆயுதம் வாங்க வேண்டும் என்று LTTE உள்ள உறுப்பினர்கள் வாங்கினார்கள் மக்களிடம். ஆனால் அது எங்கள் நாட்டுக்கு பணம் வரவில்லை, யுத்தம் முடிந்து விட்டது. ஆனால் பணத்திற்கு இதுவரை எவ்விதமான கதையும் இல்லை, கணக்கு வழக்கு எதுவும். எனவே இவர்கள் மீண்டும் ஏதாவது வியாபாரம் உழைப்பதற்காக இவ்வாறான சதித்திட்டங்கள் நடக்கிறதா என்பதுதான் எங்களுடைய சந்தேகம். இதைத்தான் முன்பு கூறினேன்.
ஏன் தமிழ்நாட்டில் அவர்கள் குரல் கொடுக்க வேண்டும், பழ நெடுமாறனை வைத்து பேச வேண்டும் என்றால், உலகத்திலேயே தமிழர்களுக்கு என்று கூறக்கூடிய ஒரு பேரில் உள்ள ஒரு நாடு என்றால் தமிழ்நாடு தான். இலங்கை என்பது ஸ்ரீலங்கா, ஆஸ்திரேலியா என்பது ஆஸ்திரேலியா தான். ஆனால் தமிழர்கள் ஆதிக்கம் உள்ளதும் உலகளாவிய ரீதியில் உள்ள தமிழ் மக்கள் ஒரு தமிழர்களுக்கான ஒரு தமிழ் நாடு என்று கூறுவது இங்குதான். காரணம், இலங்கையில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் படகில் இங்குதான் வரலாம், தமிழ்நாட்டுக்கு தான் வரலாம். ஆஸ்திரேலியாவுக்கோ ஜெர்மன், கனடா, ஆஸ்திரேலியாவுக்கு போக முடியாது. அங்கு விசா இருந்தால் தான் போகலாம். விசா இல்லாமல் உடனடியாக போகக்கூடிய ஒரு இடம் என்றால் அது தமிழ்நாடு. ஆகும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் ஏதாவது பேசினால் அது உலகளாவிய தமிழ் உள்ள வாழும் தமிழர்கள் நம்புவார்கள் என்ற தூர நோக்கு சிந்தனையோடு இவர்கள் செயல்படலாம். அதாவது விடுதலை புலிகள் இருந்தவர்கள் பணம் சம்பாதிப்பார். எனவே தலைவர் பிரபாகரன் அவர்கள் இருப்பாரேயானால் சந்தோஷப்படுகிறோம், அவர் வரட்டும் நாட்டுக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. அரசாங்கமே அவரை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றது, அவரையோ அவர் மகளை.
சரி, இப்போ நீங்க ஒண்ணு சொன்னீங்க, அதாவது தமிழகத்தை காட்டிலும் ஈழத்தில் வந்து இது பேசப்படுவது வந்து மிக குறைவு அப்படின்னு சொன்னீங்க. இதற்கான காரணம் என்ன? ஈழத்தில் இது பேசப்படாததுக்கு காரணம் என்ன
அங்கே விதமான பயத்தில் எவரும் பேசாமல் இல்லை. அவர்களுக்கு தெரியும் இவர் இருப்பார், இருந்தால் வரட்டும். மக்கள் எதிர்பார்ப்போடு இருக்கின்றார். அவர்கள் எதிர்பார்ப்பது அவர்களுடைய ஒரு அவர்களுக்காக போராடிய ஒரு தலைவன் வருவான் என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் பழ நெடுமாறன் போன்றவர்கள் எதிர்பார்ப்பது அது அல்ல என்பது நான் ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் ஏஜெண்டாக செயல்படுகிறார் சிலருக்கு.
சார்? ஆனா பழ நெடுமாறன் அவர்கள் வந்து புலிகளோட மிக நெருங்கிய பழகியவர். அவருடைய அரசியல் இதுல அவர் ஒரு உச்சத்தை தொட்டுட்டாரு அப்படின்னே வச்சுக்கலாம். அவர் ஏன் சார் பொய் சொல்லணும்? அதுக்கான இது என்ன இருக்கு சார்?
அவரை விட அதிகமாக பழகியவர் வைகோ. உங்களுக்கு தெரியுமா? இப்போது சீமான் சம்பந்தமாக பேசி சீமான் இலங்கைக்கு வந்திருக்கிறார். சிறுத்தை கட்சியின் தலைவர் அவரும் மிக அந்யோன்யமாக பிரபாகரோடு இருந்தவர். ஏன் அவர்களெல்லாம் மௌனம் சாதிக்கும் போது இவர் மாத்திரம் இதுக்காக பேச? முள்ளிவாய்க்கால் என்று ஒரு நினைவாற்றல் கட்டியிருக்கிறார், ஒரு மண்டபம் கட்டியிருக்கிறார், உங்களுக்கு தெரியுமாக இருக்கும். எனவே அந்த மண்டபத்தில் வைத்து ஒவ்வொரு வருடமும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. அந்த நிகழ்ச்சிக்கு நல்லவர்களோ அல்லது யுத்தத்திலே தமிழ் மக்களுக்காக போராடிய ஒருவரை கூட அவர் அழைத்தார். இந்த வருடம் யாரை அழைத்தார் என்று தெரியவில்லை, கடந்த வருடம் என்னை கூட அழைத்திருந்தார். ஆனால் நான் போகவில்லை. சிவாஜிலிங்கம் என்னும் தமிழினத்தின் துரோகி ஒருவன் அங்கு வந்தார். டெலோ இயக்கத்திலிருந்து இராணுவத்தோடு இணைந்து தமிழ் மக்களுக்கு இன்னலா துன்பத்தை கொடுத்து விட்டு டெலோவால் விரட்டப்பட்ட பின்பு தமிழ் மக்களுக்காக போலியாக குரல் கொடுப்பவர் தான் சிவாஜிலிங்கம். எனவே இவ்வாறானவர்களை வைத்துத்தான் பல நெடுமாற நிகழ்ச்சிகள் நடத்தி கொண்டிருக்கிறார்.
எனவே அந்த மண்டபத்தில் அவர்கள் இதுவரை எதுவுமே செய்தது கிடையாது. மக்களுக்காக, அவர்கள் பேருக்காக, வெளிநாட்டிலிருந்து பணம் சம்பாதிப்பதற்காக சில வழி அதை ஆரம்பித்திருக்கலாம். முள்ளிவாய்க்கால் மண்டபத்தினால், அந்த நிறுவனத்தினால் அல்லது அந்த தலைவரால் வடகிழக்கில் இருக்கும் தமிழர்களுக்கு அல்லது யுத்தத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, அவயங்களை இழந்தவர்களுக்கு இதுவரை பழ நெடுமாறன் என்ன செய்தார்? ஒன்றுமில்லை. அப்படியானால் இங்கே முள்ளிவாய்க்கால் என்று ஒரு மண்டபம் தேவைதானா? என்ன கல்யாண மண்டபமா?
சார், பழ நெடுமாறன் அவர்களுக்கும் புலிகளுக்கும் உண்டான அரசியல் உறவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உறவுகள் யாருக்கும் இருக்கலாம். தாய் தகப்பன் உறவு, சகோதர உறவு, கணவன் மனைவி உறவு, நண்பர்கள் உறவு, அதுபோல் இயக்க உறவுகள் இருந்தது. நாங்கள் இல்லை என்று கூறவில்லை. பழைய பழ நெடுமாறன் அல்ல இப்போது. அவர் வயது முதிர்ந்து விட்டது, 85 வயதிற்கு மேலாகிவிட்டது. சுமார் 80 வயதாகும் போது சராசரி மனிதர்களுடைய நரம்புகள் காய்ந்துவிடும். எனவே ஞாபக சக்தி குறைந்துவிடும், செயலாற்றார் உடம்பு. அவ்வாறான ஒரு நிலையில் இருக்கும் இவர் இப்படி பேசுவதை நாங்கள் கடுமையாக நான் எதிர்க்கிறோம்.
சார், தமிழ்நாட்டுல பிரபாகரன் அவர்களை பத்தி அதிகமா பேசக்கூடியவர் வந்து சீமான் அவர்கள். அவர் வந்து இலங்கை வந்ததாகவும் அங்க நடந்த நிறைய சம்பவங்களை பொது வெளியில பேசுறது. நீங்க என்ன சார், அவர் இலங்கைக்கு வந்தது உண்மையா சார்?
இலங்கைக்கு வந்தது அவர் உண்மை. ஆனால் நடந்த சம்பவங்கள் ஒன்றும் எங்களுக்கு தெரியாது. அது ஒரு யுத்த காலம், யுத்த காலகட்டம். வெளியார் யாரும் அங்கே உட்புக முடியாத ஒரு நிலை இருந்தது யாழ்ப்பாணத்தில். அங்கு முழுவதும் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டில் இருந்ததால் எதுவும் எங்களுக்கு தெரியாது. உண்மையாக இருக்கலாம்.
பிரபாகரன் அவர்களுடன் அவர் நெருங்கி பழகியது உண்மையா சார்? அது உண்மையா?
அது உண்மையாகவே எங்களுக்கு நான் இயக்கத்தில் ஒரு சிரேஷ்ட உறுப்பினர் அல்ல. அப்படி இருந்தால்தான் எனக்கு அது தெரிந்திருக்கும். பிரபாகரனோடு நெருங்கி நான் பழகியிருந்தால் எனக்கு உண்மை தெரிந்திருக்கும். அப்படியான ஒரு நிலை இல்லை என்பதால் உண்மையாக சீமானின் நிலைமை எங்களுக்கு தெரியாது. ஆனால் இன்று தமிழ் மக்களுக்காக சரியோ பிழையோ குரல் கொடுத்துக் கொண்டிருக்கும் ஒரே ஒரு மனிதன் என்றால் அது சீமான். இதை யாரும் மறுக்கவும் மறக்கவும் முடியாது. அவர் மீது பல தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பல கட்சிகள் உள்ளவர்கள். ஆனால் இலங்கை தமிழர் என்ற ரீதியிலே நான் அவருக்கு நிச்சயமாக மதிப்பளித்தேன். எங்கள் சமூகத்திற்காக குரல் கொடுத்து தைரியமாக பேசக்கூடிய ஒரு தமிழ்நாட்டில் இருக்கும் ஒரு தலைவனாக நான் பார்க்கிறேன். அதே போல் வைகோ, திருமாவளவன் போன்றவர்களும் அதே போல் அவர்களும் எங்கள் சமூகத்திற்காக, இலங்கை நாட்டுக்காக, எங்கள் தமிழ் மண்ணுக்காக குரல் கொடுக்கும். இவ்வாறானவர்கள் குரல் கொடுப்பதை நாங்கள் குறை கூறவில்லை. அவர்கள் கூட கூறவில்லை பிரபாகரன் வருகிறார் இருக்கிறார் என்று கூற இருந்தால் பிரச்சனை இல்லை, அவர் இருக்கட்டும், நாங்கள் வைத்து இருப்போம்.
ஈழ மக்களிடம் தமிழ் தனி ஈழம், அதுக்கான குரல் அது வரும் அப்படிங்கிற நம்பிக்கை எப்படி இருக்கு சார்?
உண்மையாகவே ஈழம் எங்களுக்கு தமிழ் மக்களுக்கு கிடைக்குமா என்பது ஒரு சந்தேகம் இருக்கிறது.
வடகிழக்கில் பிரிக்கப்பட்டது இந்திய அரசாங்கத்தால் 87ஆம் ஆண்டளவில், 89ஆம் ஆண்டளவில் நினைக்கிறேன். 13வது திருத்த சட்டம் வந்தது. இந்த சட்டத்திலே வடகிழக்கு இணைப்பு இருந்தது. எனவே அது பிரிக்கப்பட்டது. ஆகவே ஈழம் என்பது வடக்கும் கிழக்கும் இணைந்த ஒரு பகுதி. இலங்கை நீதி சட்டத்தின்படி அது பிரிக்கப்பட்டது. ஆகவே அதில் ஒரு நம்பிக்கை இழந்த நிலையிலே நாங்கள்.
எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.